வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆவி வெங்கண் மறலி தன்கை மருவ வெம்பி யிடரும் ஒரு பாச விஞ்ஞை விளையும் அன்று உன் அடிமை வென்றி அடிகள் தொழ வாராய். கொடிய கண்களை உடைய யமனது கையில் சிக்கிக்கொள்ள மனம் புழுங்கி துன்பப்படும் பாசப் போராட்டம் நடக்கின்ற அந்த நாளில் உன் அடிமையாகிய நான் உன்னை வேண்டிப் பாட உன் திருவடிகளை தந்தருள்வாயாக என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற வுடல்தீயின் மண்டி யெரிய விண்டு புனலில் வஞ்சம் ஒழிய விழஆவி வெங்கண் மறலி தன்கை மருவ வெம்பி யிடரும் ஒருபாச விஞ்ஞை விளையும் அன்றுன் அடிமை வென்றி அடிகள் தொழ வாராய். சிங்க முழுவை தங்கு மடவி சென்று மறவின் னுடன்வாழ்வாய் சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்தில் உறையும் முருகோனே. எங்கு மிளகு திங்கள் கமல மென்று புகழு முகமாதர் இன்பம் விளைய அன்பின் அனையும் என்றும் இளைய பெருமாளே.